வணக்கம் dollar city news. கண்ணா laddu திங்க ஆசையா? <laughs> கண்ணா ரெண்டு laddu திங்க ஆசையா? ஏன் சார் laddu சாப்பிட்றதுக்கு யாருக்கு சார் ஆசை இருக்காது? கரெக்ட். அப்படி laddu சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு தான் முப்பத்தி மூணு லட்சம் அவுட்டு. என்ன சார் சொல்கிறீங்க? எஸ், coimbatore இல் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒருத்தர், இத்தனைக்கும் அவர் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு. சரியா? ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா நாலேஜும் இருக்கும், டெக்னிக்கல் நாலேஜ், யாரும் எதுவும் ஏமாந்துடக்கூடாது, ஆன்லைன் மோசடிலாம் எப்படி இருக்கும் எல்லாமே மேக்ஸிமம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் முப்பத்தி மூணு லட்சத்தோட ஏமாந்துருக்கார். எப்படின்னு கேளுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். அவருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் டெலிகிராம் மூலமாக ஒரு லிங்க் வந்திருக்கு. அதில் என்ன வந்திருக்குன்னா, வழக்கமாக வரும்ல, வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம், நீங்கள் வந்து இந்த டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குல்ல, சுற்றுலா தலங்கள், இதெல்லாம் ரவுண்ட் அடிக்கணும், அதெல்லாம் பார்த்துட்டு அதை பற்றி நீங்கள் ரவுண்ட் அடித்தாலும் அடிக்காட்டியும் அதை பற்றி ஒரு நல்லபடியாக ஒரு கட்டுரை மாதிரி எழுதணும். எழுதி எங்கள் website இல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து மாதம் மாதம் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது கோடி கோடியாக ஒரு நிறைய பேர் ஃபாரின் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க, இது நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லிங்க்கு வந்திருக்கு. அவரும் அந்த மனுஷனும் லிங்க் கிளிக் பண்ணி, ஆமாம் இல்லை நல்லா தானே இருக்குது, நமக்கு தான் நல்லா எழுத வருமே, வீட்டிலேருந்தே நல்லா சம்பாதிக்கலாமே, ஒரு சுற்றுலாத்தலம் போனோம்னா ஒரு பார்க்கை பற்றி எழுதலாம், ஒரு கோயிலை பற்றி எழுதலாம், நமக்கு நல்லா அழகாக வர்ணனையோடு எழுதும்பொழுது நமக்கு காசு வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா laddu திங்க ஆசையாங்கிறது ஃபஸ்ட்டு அங்கே விழுந்துடுறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த இருக்கிற அட்ரஸ்ஸு, அந்த website அட்ரஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் இந்த மாதிரி லிங்க் ஒன்று வந்திருக்கு, இதில் உங்கள் நம்பர் இருந்துச்சு, இது உண்மைங்களா, நாங்கள் எழுதுனா காசு தருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் எஸ் ஜென்டில்மேன், நாங்களும் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற கட்டுரைகளுக்கு பணம் உண்டு, அந்த விமர்சனங்கள், அந்த நீங்கள் சுற்றுலா தலங்களை பற்றி நீங்கள் எழுதும்போது நாங்கள் நிறைய உங்களுக்கு வந்து வேல்யூபிளான பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் நாங்கள் வந்து கிரெடிட் பண்ணிடுவோம், இதை நீங்கள் ஒரு பார்ட் டைமாகவே இப்போ நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஜென்டிலாக இங்கிலீஷில் பேசும்போது இவர் அப்படியே ஆஹா நம்ம சம்பாரிச்சதை விட இன்னும் அதிகமாக சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிக்கிறார். எழுத ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணிடுறாங்க, ரெண்டு கட்டுரை மூணு கட்டுரை போகும்போது அவர் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த website லேருந்து ஒரு கூப்பிட்டு, சார் உங்களுக்கு பணம்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் ஒன்று எங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு commission மாதிரி கொடுத்துடணும், ஏன்னா உங்களுக்கு இன்கம் வருதுல்ல, நாங்கள் தானே சப்போர்ட் பண்ணுறோம், உங்களுக்கு இந்த லிங்க்லாம் அனுப்பிச்சிருக்காரு பாருங்கள், அவருக்கு கமிஷனு எங்களுக்கு commission, இந்த மாதிரி நீங்கள் commission கொடுத்தா தான் உங்களுக்கு இந்த பேமெண்ட்லாம் உங்கள் வாரம் வாரம் நாங்கள் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, எவ்வளவோ வருது, கோடி கோடியாக வருது, கொஞ்சம் செலவு பண்ண என்ன ஆயிர போகுது அப்படின்னு சொல்லி இந்த ஐடி ஊழியர் இருக்கார் இல்லையா, எழுத்தாளர், அவருக்கு ரைட்டு அவ்வளோதானே, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஜிபே அனுப்புங்க பாஸு, இப்போ அனுப்பிச்சுட்றேன், ரெண்டு laddu திங்க ஆசையா அனுப்பிச்சிட்றாரு.
இப்படி அவங்க கேட்குறப்பெல்லாம் அப்பப்போ அனுப்பிச்சிட்டே இருக்கார். இவரும் கட்டுரையை அனுப்பிச்சிட்டே இருக்கார். இன்றைக்கி பணம் வரும், நாளைக்கு பணம் வரும், நாளான்னைக்கு வரும், அடுத்த வாரம் வரும், இப்படி உட்காந்துட்ருக்காங்க. நிறைய இடத்துக்கு இவர் போயிருக்கார். நிறைய சுற்றுலா தலங்களுக்கு போய் அதை பற்றி நல்ல ஒரு விமர்சனம்லாம் எழுதி சூப்பராக இருக்கும், இங்கே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அப்படி இப்படி நிறைய website லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்களே, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் ஸ்பெ ஸ்பெஷலிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ்லாம் போட்டிருப்பாங்களே, அந்த மாதிரி இவர் உட்காந்து விமர்சனம் எழுதியிருக்காரு. ஆனாலும் ரொம்ப நாள் ஆயும் பணம் வரல. அடா அது பணத்தை காணமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஃபோன் பண்ணுறாரு. அந்த ஃபோன் பண்ணி பேசினார் இல்லையா, அந்த நம்பருக்கு ஃபோனை போட்டார். அப்போ பார்த்தா ஃபோ ஃபோன் மொபைல் சுவிட்ச் ஆஃபு, ஃபோனில் எதுவும் கான்டாக்ட் இல்லை. அப்போ சார் அந்த அட்ரஸ் இருக்கான்னு பார்த்தா அந்த அட்ரஸ்க்கு போய் பார்க்குறாரு. அப்படி ஒரு அட்ரஸே இல்லை. ஆஹா, லட்டை காமிச்சு ஏமாத்திட்டாங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போய் அப்படியே இடி இடியாக இடிஞ்சு நேராக வந்து coimbatore இல் cyber crime போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. ஓகேவா? அங்கே S I mister Shivaraj Pandian sir தான் அந்த கேஸை எடுக்கிறாரு. என்னடா பணம், எவ்வளோடா பணம்னு ஃபுல்லாக உட்காந்து விசாரிக்க பார்த்தா முப்பத்தி மூணு லட்சம் அந்த மனுஷன் அனுப்பிச்சிருக்கிறாரு அந்த கம்பெனிக்கு. அடப்பாவி, இதை சேர்த்து வச்சுருந்தாலே உனக்கு நிறைய அமௌண்ட் வந்திருக்குமேன்னு police சத்தம் போட, சார் நிறைய கோடியில் சம்பாதிக்கலாம்னு நினச்சி தான் சார் இப்படி விட்டேன் அப்படிங்கிறாரு இந்த ஐடி ஊழியர், தகவல் தொழில்நுட்ப பிரிவில் வேலை செஞ்ச அந்த எழுத்தாளர். ஓகேவா? நொந்து போயாச்சு. இப்போ என்னென்ன அக்கௌண்ட்டுக்கு வேணால் அனுப்பிச்சேன், எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போச்சு எல்லாம் சொல்லி இந்த பேங்க் அக்கௌண்ட்டை டீட்டெயில்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது போலீஸார் வந்து விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இப்போ இருக்கிற கண்ணா laddu திங்கும் ஆசையாக. ஓகேவா? எதுக்கு இது நம்ம சொல்கிறோம்னா, நிறைய ஃபோன் கால்ஸ் எங்களுக்கு வருது. வீட்டிலிருந்தே பண்ணுற மாதிரி ஏதாவது சொல்லுங்கோ அப்படின்னு வருது. இருக்குது இந்த மாதிரிலாம் ஏமாந்து போகிற மாதிரியான லிங்க்கெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்து ஆமாம் ஈஸியாக தானே இருக்குது, எழுதுனா காசா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீங்கள் மனசு விட்டு நீங்கள் வாட்டுக்கு பணத்தையெல்லாம் கொடுத்தீங்கன்னா வணக்கம் தமிழன் ஆகிடும். ஓகேவா? அதனால் கவனமாக எந்த ஒரு லிங்க் வந்தாலும் ஓப்பன் பண்ணாதீங்க. முன்பின் தெரியாமல் வந்தால் ஓப்பன் பண்ணாதீங்க. அது வந்து தேவையில்லாமல் ஹேக்கிங்கில் போய் மாட்டிக்கும். யாருக்கும் முன்பின் தெரியாதவங்களுக்கு பணம் அனுப்பாதீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற காசு, கவனமாக இருங்க, ஏமாந்து போயிடாதீங்க. இதுதான் நம்மளோட நேயர்கள், சப்ஸ்கிரைபர், நண்பர்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கோம். ஓகேவா? நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய உதவி யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேருந்து இந்த மாதிரி குட்டி குட்டி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் வருது. அதெல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகாம உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக இலவசமாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போகிற வீடியோ போட்ட சமயத்துல எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். ஓகேவா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.